மலச்சிக்கல் தான் ஸோ அது ஒன்று நம்ம சரியான பொஷியனில் படுக்காமல் இருக்கிறது பொஷனில் சரியான உட்காராமல் லோபாக் பெயின்லேருந்து ஜாயின் பெயின்லேருந்து எல்லா பெயினுமே வரதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான கேஸ் வந்து உழுக்குள்ள இருக்கிறதுனால சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது காரணம் மெயினாக வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷன் வந்து நம்ம உடம்புல வந்து பாடி வந்து கரெக்டாக சீரான போகாதுனால தான் மெயின் காரணமே அதுதான் யோகம் யூடியூப் சேனல்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் ராஜகோபாலகிருஷ்ணன் ஸ்ரீ போகர் அறைகள் இருந்து பேசுகிறேன் ஸோ நாம் இன்னைக்கு போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா லோபேக் பெயின் எல்லாருக்குமே நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம பண்ணுற லைஃப் ஸ்டைலில் எல்லாத்துக்குமே இந்த லோபேக் பெயின் கம்பல்சரி தான் செய்யுது சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போகிறது லாங் டிராவல் போகிறோம் இல்லை ஸ்கூலுக்கு போகிறீங்க இருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து இன்னைக்கு வேலைக்கு போகிற இருந்து வீட்டில் வேலை செய்கிற ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை வந்து இருக்க தான் செய்யுது ஸோ இது வந்து எதனால வருது நிறைய பேர் சொல்லுவாங்க நான் நான் நல்லா தான் இருக்கேன் நல்லாதான் சாப்பிட்றேன் என்ன எந்த ஒரு ப்ராப்ளமும் எனக்கு கிடையாது ஆனால் லோபேக்பெயின் ரொம்ப அதிகமாக வருது காரணம் மெயினாக வந்து நம்ம ப்ளட் சர்க்குலேஷன் வந்து நம்ம உடம்புல வந்து பாடி வந்து கரெக்டாக சீரான சதவீதத்தில் போகாதனால தான் மெயின் காரணமே அதுதான் ஸோ இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வறட்சியான உணவுகள் நம்ம நிறைய எடுத்துப்போம் தோரம் பருப்பு சாம்பார் ரெகுலராக நிறைய எடுத்துப்பாங்க பிரெட்டு பிஸ்கெட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஸோ இதுவுமே ஒரு மெயின் ரீசன் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குடல் வந்து நல்லா வறட்சியே இல்லாமல் ஃப்ரீயாக மோஷன் போயிட்டு நல்லா எப்பயுமே வந்து வயலில் கேஸ் தங்காமல் ஒரு மாத வயிறு வந்து குடம்புட் சத்தம் கேட்காம அந்த மாதிரி இருந்தாவே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் எதுவுமே வராது லோ பேக் பெயினே வராம இருக்கும் ஸோ ஏன்னா நிறைய உணவுகள் வந்து வறட்சியாகவே வந்துருச்சு நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்குது ஆனால் பேக் பெயின் மெயின் காசி ஃபேக்ட்ரி வந்து மலச்சிக்கல் தான் ஸோ அது ஒன்று நம்ம சரியான பொசிஷனில் படுக்காமல் இருக்கிறது பொசியனில் சரியான உட்காராமல் இப்போ லாங்காக நம்ம வந்து சிஸ்டத்திலே ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க நிறைய ஐடி எல்லாமே லாங்காக உட்காண்டே இருப்பாங்க ஸோ அவங்க ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் உட்காராமல் இருக்கும் எப்பவுமே சேரில் உட்காந்தா ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரைட்டாக பையனை கொஞ்சம் எப்பயுமே ஸ்ட்ரைட்டா வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மேக்ஸிமம் இந்த பெயின் வந்து அது நம்ம கம்ப்ரெஷன் ஆகாமே இருக்கும் இன்னைக்கு நிறைய பேருக்கு சிம்பிளாவே ஒரு எக்ஸ்ரேவோ இல்லை எம்ஆர்ஐ ஏதாவது எடுத்து பார்த்தாவே எல்லாத்துக்கும் ஃபோர் எல் எல்லையோ இல்லை செர்விகல் ஸ்பான்லிட்டிஸோ ஏதாவது ஒரு கம்ப்ரெஷனோ டிஸ்க் பல்ஜோ டிஸ்க் ஹெர்னியேஷனோ தேய்மானமோ டீஜினரேஷன் ஏதாவது ஒரு கம்ப்ளைன்ஸ் யாருக்குமே இருக்கும் ஸோ அது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எதுனாலன்னா அந்த பொஷ்ஷன் யாரும் ஸ்ட்ரைட்டாக தான் மெயின் காரணம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் ஸோ மலச்சிக்கல் வந்து மெயினா நிறைய பேத்துக்கு இருக்கு ஏன்னா காரணம் என்னென்னா தூங்குறது லேட்டாக தூங்குறோம் நாம் ஸோ சரியான உணவுகள் சரியாக நம்ம சாப்பிட்றதில்ல கரெக்டான அந்த ஃபைபர் சம்மந்தப்பட்ட நீர் காய்கறி சம்பந்தப்பட்ட உணவுகள் சாப்பிடாம மலத்தை சரியாக வெளியாக்காமல் இருக்கிறது மெயின் ரீசன் தான் இன்றைக்கி வந்து லோபேக் பெயனுக்கு மெயின் ரீசனாக அமையுது ஸோ இது எப்படி நம்ம வந்து வராமல் தடுக்கலாம் ஸோ மாதிரி கண்டிஷன் என்ன மாதிரி உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி பார்ப்போம் ஸோ மெயினாக வந்து நான் சொன்ன மாதிரி பிளட் சர்க்குலேஷன் தான் தினமும் நம்ம காலையில் எழுந்துச்சோன்னா ஃபஸ்ட்டு இந்த வந்து நம்ம பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும் எண்ணெய் தைச்சி குளிக்க தான் மெயின் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ உடனே காலையில் எழுந்துச்சோன்னே ஃபஸ்ட் நம்ம ஆயில் புள்ளிங் பண்ணுறோம் ப்ரஷ் பண்ணுறோம் அதுக்கப்புறம் வந்து நல்லா சூடான வெந்நீர் நம்ம முதல்ல குளிக்கணும் தான் வந்து மலம் வந்து சீராக வெளியே போகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் ஸோ நல்லா மலம் போய் கழிந்து நல்லா பின்னாடி பார்த்தீங்கன்னா எண்ணெய் தைச்சி குளிக்கணும் கம்பல்சரி தலைக்கு தினமும் எண்ணெய் தைச்சி குளிக்கணும்னு நான் சொல்லலை உடம்புக்கு கம்பல்சரி தினமும் எண்ணெய் தெச்சு குளிக்கணும் உடனே நல்லெண்ணெய்யே உடம்பு ஃபுல்லாக நல்லா சூடு பண்ணி கழுத்து பகுதியிலேருந்து இழுப்பு பகுதி கால் கை ஒரு பத்து நிமிஷம் நமக்கு எங்கெங்கெல்லாம் எட்டுதோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வெந்நீர்ல வெதை பண்ணி வெண்ணில் குளிச்சாவே பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே வரும் முதல்ல அந்த வாதம் நல்லா வெளியேறும் உடம்புல சேரக்கூடிய அந்த கழிவுகள்னால வரக்கூடிய வாதம் நல்லா வெளியேறதுக்கு நம்ம ரத்த ஓட்டம் சீராக போகணும் அந்த ரத்த ஓட்ட சீராக போகிறதுக்கு மெயினாக நம்ம பண்ணக்கூடியது என்ன தேச்சு குளிக்கணும் ஸோ இது ரெகுலராகவே பண்ணாமனாவே நல்லா என்ன நம்ம இந்த வாதத்தை வந்து நம்ம குறைக்க முடியும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உணவுல நான் சொன்ன மாதிரி இந்த மெயினாக அந்த துவரம் பருப்பு சாம்பார் கிழங்கு ஐட்டம் அப்புறம் தயிர் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியான உணவுகள் வாழைக்காய் அந்த மாதிரி உணவுகள்லாம் அடிக்கடி எடுக்கணும் என்றைக்கி ஒரு நாள் எடுக்கலாம் பத்து நாளைக்கு ஒருக்கா வாரத்துக்கு ஒருக்கா எடுக்கலாம் இன்னொன்று மெயின் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை ரெகுலராகவே இட்லி தோசையை புளிச்ச உணவுகளாகவே நம்ம சாப்பிடக்கூடாது இப்போ ஒரு தடவை ஆட்டி வச்சிருவாங்க நான் சொல்லுவேன் அஞ்சு நாளைக்கு தான் மாவாடுறேங்க இப்போ வீக்லி ஒன்ஸ் தான் மாவாடுறேன் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது மெயின் ரீசன் ஏன்னா ரொம்ப இந்த மாதிரி நொதிதை தன்மையோட கொண்டு போய் ஃபெர்மெண்டேஷன் பெர்மென்டேஷன் நம்ம அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகினா புளிச்ச உணவுகள் நம்ம வயிற்றுக்குள்ள போய் இன்னுமே அதிகமான கேஸ் ஃபார்மேஷன் உண்டாக்கும் ஸோ ஹீட் அதிகமாகும் ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னா வயிறு கெட்டு போகும் வயிறு கெட்டு போனால் கேஸ் ஃபார்மேஷன் இருக்கும் கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக நமக்கு லோ பேக் பெயின்லேருந்து ஜாயின்ட் பெயின்லேருந்து இருந்து எல்லா பெயினுமே வரதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா அதீதமான கேஸ் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க தான் ஸோ இப்போ தான் நம்ம அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க விளக்கண்ணை வந்து குடிக்க சொல்லுவாங்க விளக்கண்ணு ஒரு பத்து எம் இல்லை பதினஞ்சு எம்ளோ பாலில் கலந்தோ இல்லை வாழைப்பழத்தை தடையோ உள்ளுக்கு சாப்பிட சொல்லுவாங்க ஏன்னா அந்த குடல் நல்லா க்ளீன் ஆகணும் ஸோ குடல் நல்லா ஆச்சுனாவே மெயினாக நமக்கு வந்து இடுப்புல இருக்கக்கூடிய அந்த வாதம் நல்லாவே குறையும் ஸோ இந்த மாதிரி நம்ம அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணணும் அட்லீஸ்ட் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்க யாரா இருந்தாலும் சரி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு எம்எல் விளக்கெண்ணைய பாலில் கலந்து நைட்டு படுக்கும்போது குடிச்சுட்டு படுக்க சொல்லுங்கள் ஒரு வெடி காலத்தில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் தள்ளி போட்டு ரயில் இருக்கின்ற இந்த கழிவுகள் கேஸ் எல்லாத்தையும் வெளியே நல்லாவே தள்ளிவிடும் ஸோ குடல் மேக்ஸிமம் லூப்ரிகேஷனாகவே வச்சுக்கோ சார் நம்ம அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணோம்னா நல்லாவே எடுத்துக்கலாம் ஏன்னா ரொம்ப நாளாகவே இருக்குது சார் ரொம்ப பெயின் இருக்குது ரொம்ப ஸ்டிஃப்னஸ் இருக்குதுன்னா ஒரு நாள் ஒரு நாள் கம்பல்சரி விளக்கெண்ண வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பாலில் கலந்து எடுத்துக்கலாம் ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதே மாதிரி மெயினாக இந்த உணவுகளும் மெயினாக அவாய்ட் பண்ணுங்கள் வறட்சியான உணவு மெயினாக தோரம் பரப்பு கடலை பருப்பு கிழங்கு ஐட்டம் இந்த உணவுகளை மெயினாக அவாய்ட் பண்ணும் நிறைய பேருக்கு எனக்கு சார் ரொம்ப ஸ்டிஃப்னஸ் இருக்குது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஹெர்னேஷன்ஸு தேய்மானம் டீஜினரேட்டிவ் டிஸ்க்குன்னு சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது ஸோ ஆயுர்வேதத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளி ஒத்தனங்கள்லாம் கொடுப்போம் அப்படிங்க ஃபுல் பாடி மசாஜ் பருவம் மசாஜ்லாம் கொடுத்துட்டு பொடி கிளி நாரங்க கிளி இலை கிளின்னு சொல்லுவாங்க அதாவது எலுமிச்சம்பளம் ஆமணக்கலை நொச்சி இலை இந்த மாதிரிலாம் வதக்கி எண்ணெயிலேயே தொற்று அந்த பகுதியில் வந்து ஒத்தனம் கொடுப்பாங்க சோ என்ன தேய்ச்சிட்டு அந்த மாதிரி கொடுக்கும் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த கம்ப்ரஷன் கொஞ்சமா ரிலீஃப் ஆகும் அதாவது ரொம்ப லாங்கா இருக்கும் ரொம்ப லாங்கா ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இந்த மாதிரி திறப்பிடுத்துல கொஞ்சம் நல்லா பெனிஃபிஷியலா இருக்கும் ரொம்ப அந்த இந்த எவ்வளவு நீங்க வெளியே வரலாம் ஸோ இன்னுமே நிறைய ஆயுர்வேதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடி வசதின்னு சொல்லக்கூடிய அந்த இடுப்பில் பாத்தி மாதிரி கட்டி எண்ணெய் சூறு பண்ணி சூறு பண்ணி பண்ணுவாங்க நம்ம வந்து இன்டர்னல் வசதி மழை இனிமாதிரி தெரப்பிலாமே ஆயுர்வேதத்தில் இருக்குது ஸோ இந்த மாதிரிலாம் கண்டிஷன் ரொம்ப ப்ரொலாங்காக பெயின்னு ஏன்னால் நடக்கவே முடியல கால் இழுத்து பிடிக்கிற அந்த கண்டிஷனுக்கு நம்ம இந்த மாதிரி தெரப்பி எடுத்துக்கலாம் ஸோ நீங்கள் அலோபதி போய் நம்ம மெடிசின்ஸ் ஃபிசியோர் இதெல்லாம் பண்ணுறோம் கூடவே இந்த மாதிரி ஆயுர்வேத தெரப்பீஸ் நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா ரொம்ப பெட்டராகவே ஃபீல் பண்ணலாம் நம்ம ஆப்ரேஷன் இல்லாமல் இந்த மாதிரி லோ பேக் பெயினை தீர்வுக்கு வந்து ஆயுர்வேதத்தில் நல்ல சிறந்த ட்ரீட்மெண்ட் இருக்குது நான் சொன்ன உணவு முறையும் கொஞ்சம் எக்ஸசைஸு கொஞ்சம் ச பொசிஷன் வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து விடுபடலாம் ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா லோ லோபேக் பெயினில் நிறைய பேர் நடக்க முடியாமல் சேட்டிக்கா கம்ப்ரஷன் எல்ஃபோர் எல்ஃபர் டிஜினரேஷன் நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நாள் வந்து தங்குற மாதிரி தெரப்பியும் இருக்குது பக்கத்துலேயே இருந்தாங்கன்னா வந்துட்டு வந்துட்டு போவாங்க ஸோ இருபத்தொரு நாள் நீங்கள் தெரப்பி வந்து முழுமையாக எடுக்கும்போது எப்படி ஆரம்பத்தை தடுக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நாள் வந்து வெளிப்புறமான சிகிச்சைகள் ஒத்தடங்கள் மசாஜ் எல்லாமே கொடுப்போம் கொடுத்துட்டு ஒரு ஏழு நாள் கழிச்சு மயிலில் நாங்களே ஒரு பேதி மருந்து கொடுப்போம் பேதிக்கு வந்து கொடுத்து அந்த வயிற்று வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் வெறு வயிற்றுல ஒரு ஃபுல் பாடி வருமம் கொடுப்போம் அந்த ஸ்பைனை வந்து கரெக்டாக பொசிஷனில் பண்ணி அதை செட் பண்ணிவிடுவோம் ஸோ அப்படி பண்ணும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் பெயின் வந்து நல்லாவே ஒன் வீக்லேயும் நல்லாவே கிளியர் ஆகும் ஸோ அதுக்கப்புறம் அவர் எட்டு நாள் என்ன பண்ணுவோம் நம்ம யோக வசினுன்னு சொல்லிட்டு ஆயுர்வேதத்தில் இனிமா மாதிரி திரப்பிக்கலாமல் நம்ம கொடுப்போம் ஸோ அந்த மாதிரி தெரப்பி நம்ம யோக வசதி நம்ம கொடுக்கும்போது என்னென்னா நல்லா இந்த நல்லா லூப்ரிகேஷன் ஆகும் குடல் நல்லா சுத்தமாகும் ஸோ அது சுத்தமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பைனல் வந்து கரெக்ஷன் நல்லாவே சரி ஏன்னா நம்ம குடலுக்கும் நம்ம ஸ்பைனல் கார்டுக்கும் நல்ல டைரக்ட் கனெக்ஷன் இருக்குது ஸோ நம்ம இண்டஸ்ட்ரினா நம்ம நல்லா க்ளீன் பண்ணாவே போதும் நம்ம அந்த ஸ்பைன் அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லாவே பண்ணிக்கலாம் ஸோ அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம் லோக்கலாக வந்து அந்த இடுப்பு மேலே பாத்தி மாதிரி கட்டி எண்ணெய் சூறு பண்ணிவிட்டு நவர கிளி இல்லைன்னா கிளி ஒத்தனங்கள் இப்போ பேண்டேஜ் போடுறது பத்து போடுறது இந்த மாதிரி பண்ணி ஸ்ட்ரென்தனிங் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் முடிச்சு நல்லா தீர் நல்ல அப்படி வரும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தாங்கன்னா போகும்போது ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் நல்லாவே க்ளீன் பண்ணி நம்ம பெயின் இல்லாமல் நல்லா அனுப்புவோம் அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ண வச்சு அவங்கள வந்து லைஃப் லாங் வராமல் இருக்கிறதுக்கான வழி வழிகாட்டுதல் நம்ம கொடுக்குறோம் ஸோ இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற மாதிரி உணவுகள் இந்த மாதிரி என்ன தேய்ச்சி குளிச்சுட்டு வந்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இங்கே ஒரு கம்ப்ரஷன் ரிலீஃப் பண்ணிட்டு தெரப்பி முடிச்சுட்டு போனதுக்கு நாங்கள் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ண சொல்லுவோம் அந்த லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணால் மேக்ஸிமம் இடுப்பொழியே வராமல் நம்ம பாதுகாக்கலாம் நன்றி வணக்கம்